வேலூர் மாவட்ட புரட்சி பாரத கட்சி மாவட்ட செயலாளரின் புதுமனை புகுவிழா மாநில தலைவர் ஜெகன்மூர்த்தி பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கௌதம்பேட்டை பகுதியில் புரட்சி பாரத கட்சியின் மாவட்ட செயலாளரும் நகர்மன்ற உறுப்பினருமான மேகநாதன் அவரின் புதுமனை புகுவிழா நிகழ்ச்சி அதிவிமர்சையாக நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் மாநில தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜெகன்மூர்த்தி கலந்து கொண்டார். முன்னதாக அவருக்கு அக்கட்சியினர் ஆளுநரை மாலை அணிவித்து மலர்களை தூவி வரவேற்றனர். பின்னர் புதுமனை புகுவிழாவினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர் மேகநாதன் தம்பதியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து நினைவு பரிசுகளை வழங்கினார்.